இப்ப நீங்க எங்க வந்திருக்கிறீங்க?
இப்ப நாங்க வந்து javadhu malaiக்கு வந்திருக்கிறோம்.
ஆ, ஏன் வந்திருக்கீங்க?
javadhu malaiயில பீமன் குளம்னு ஒரு இடம் இருக்கு, பீமன் ஃபால்ஸ்.
பீமன் ஃபால்ஸ்.
அந்த ஃபால்ஸ்ல இப்போ உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆ, ஆ,
ஃபால்ஸ் வர்றது தெரியுதா பாருங்க, ஃபால்ஸ் எல்லாம் தெரியுதா பாருங்க, தண்ணி வர்றது தெரியுதா?
ஆ.
பீமன் ஃபால்ஸ், பீமன் பாலம், பீமன் இது எல்லாம் அதுல தான் வருது. பீமன் ஃபால்ஸ். ஒரு ஆளுக்கு வந்து டிக்கெட் வந்து முப்பது ரூபா, வண்டிக்கு பத்து ரூபா, நாற்பது ரூபா வருது. எல்லாரும் ஒரு தடவை வந்து என்ஜாய் பண்ணலாம். ஒரு தடவை வந்து பாருங்க. கிளைமேட் அருமையா இருக்குது. ஊட்டியில இருக்கிற மாதிரி இருக்குது கிளைமேட்டு, ஜோரா இருக்கு.
தண்ணியில இறங்கி நீங்க குளிக்கலையா?
ஆஹா, காலையில இருந்து குளிருது, சிலு சில்லுன்னுது, அதுல எப்படி குளிக்கிறது?
ஏன்? ஆ, ஆ, ஆ.
ம். ஆஹ் இந்த பஞ்சபாண்டவர்களுக்கு சண்டை வரும்போது பீமன் இங்க வந்து நின்று குளிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு போனதா ஒரு வரலாறு இருக்கு. பீமன் ஃபால்ஸ்ன்னு பேரு. பீமன் மட்டும் இங்க குளிச்சுட்டு இருக்கான். அதனால கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் ராமன் சீதை காலத்துல இருந்து இந்த ஃபால்ஸ் இருக்குது. இங்க பாத்தீங்கன்னா இது திவ்யமான நிவ்- அடர்ந்த காடு, இயற்கையான சூழ்நிலை, இயற்கையான காற்று. இந்த இதை விட சூழ்நிலை வேற என்ன வேணும் மனிதனுக்கு? நோய் நொடி இல்லாமல் இயற்கை காற்றை சுவாசிக்கிறோம். பணங்காசுலாம் என்ன செய்யும்? ஒரு தடவை எல்லோரும் பீமன் குளம் வந்து javadhu malai வந்து javadhu malaiக்கு வந்து பாருங்க, சுகத்தை அனுபவிங்க.
சிவாய் நம. நம்ம சி மெய்ஞான சித்தர்குடி சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து ஆதரவு தந்துட்டே இருங்க. நன்றி.